ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா உளுந்தங்கஞ்சி எப்படி செய்யறதாங்க பார்க்க போகிறோம். இது வாரத்தில் ஒரு டைம் சாப்பிட்டோம்னாக்க எலும்புல நல்லா வந்து வலுப்பெறும். இடுப்பு வலி, முதுகு வலி அதெல்லாம் வலிக்கிறதெல்லாம் வலிக்காம இருக்குங்க. உளுந்தங்கஞ்சி ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உளுந்தங்கஞ்சி செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. உளுந்து ஒரு டம்ளரு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 2 டைம் வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சுக்கோங்க. ஏலக்காய் ஒரு 3, சுக்கு ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, தேங்காய் துருவல் ஒரு கால் மூடி எடுத்து துருவி வச்சுக்கோங்க. வெல்லம் வந்து எந்த டம்ளர்ல உளுந்து எடுக்கிறீங்களோ அதே டம்ளர்லயே 1.25 டம்ளர் வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லத்தை எடுத்து இது மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பாத்திரலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார்ல உளுந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்குவோம். பாருங்க, கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்துல, ஒரு பெரிய பாத்திரமா வச்சுக்கோங்க. அதுல 5 டம்ளர் தண்ணி சேர்த்துடலாம். ஒரு டம்ளர் உளுந்து 5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி சூடாகட்டுங்க. கொஞ்சம் பெரிய பாத்திரத்திலே வச்சுக்கோங்க. அப்பதான் இதை வந்து உளுந்து போட்டு கிண்டும் போது பொங்கி வரும். பாருங்க, தண்ணி நல்லாவே சூடாயிருச்சு. இப்போ இதில் உளுந்து அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லாட்டி கட்டி விழுந்துரும். கைவிடாம கிண்டுங்க. குழந்தைகள் கூட கொடுக்கலாங்க. குழந்தைகளுக்கு கூட அவங்களுக்கும் ரொம்பவே நல்லது இது. கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருப்போம். அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கவும் எதுவும் கட்டி விழுல. பாருங்க, உளுந்துல பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சு. கொஞ்சம் அடி பிடிக்காம கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் அடிகனமான பாத்திரம் வச்சீங்கன்னா தான் அடி பிடிக்காது. இதுல வெல்லம் சேர்த்துடலாம். வெல்லத்தை இது மாதிரி தூள் பண்ணி வச்சு சேருங்க. அப்பதான் சீக்கிரமா கரையும், இல்லாட்டி கரையாது. வாரத்துல ஒரு டைமாவது செஞ்சு குழந்தைங்க, நம்ம பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாங்க. எல்லாத்துக்குமே இது நல்லதுதான்.
கொஞ்சம் வெல்லம் சின்ன சின்ன பீஸாக இருக்குது, அது கரையிற வரைக்கும் கிண்டி விட்டுக்கிட்டே இருப்போம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. கொஞ்சம் வெல்லம் எதுவும் பத்தலைனாக்கா நான் கொஞ்சம் இனிப்பு அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா நான் கொஞ்சம் வேணால் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதுவே கரெக்டாக தான் இருக்குது வெல்லம். இப்போ இதில் தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். தேங்காய் துருவல் சேர்த்து குடிக்கும் போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. இப்போ இதில் ஏலக்காவும் சுக்கும் எடுத்து வச்சிருந்தோம்ல, அதையும் சேர்த்துருவோம். ஒரு வாசனை சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்க எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கு. ஒரு ஹெல்த்தியான உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, உளுந்தங்கஞ்சி எப்படி பண்றதுன்னு பார்த்தோம். உங்க வீட்லயும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும். வாரத்துல ஒரு டைமாவது குழந்தைகள், பெரியவர் எல்லாருமே சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Okay, bye friends.